இந்த 3 பிளாட்டில் தான் ஒரு இடம். இந்த வீடு எய்த்த வீடு. இந்த வீட்டுக்கு எய்த்தாப்பில் தான் இடம். அப்படியே உங்களுக்கு மெயின் ரோடு வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மெயின் ரோடு, தனக்கன்குளம் மெயின் ரோடு. நான் சொன்ன டவரு, இந்த டவருக்கு எதிர்த்த தெரு தான். இந்த மெயின் ரோட்டில் இந்த இருக்குல்ல, இதை பார்த்துங்க. ஆர்எம்ஏ குறிஞ்சி நகர் கபிலர் தெரு. இந்த டவருக்கு எதிர்த்தாப்புல இதுதான் அந்த ரோடு, மெயின் ரோடு.